ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாதம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்தில், ஒன்று தனுசுல மூலத்தில், மேலே மேசத்தில் அஸ்வினியில். ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டால், நம்ம டோட்டலாக இந்த உலகத்தில் சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால் ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படலை. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பற்றி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு, மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ இந்த ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்குது? பொறுப்புணர்ச்சியுடன் நடந்து கொள்வீர்கள். உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிப்பீர்கள். சார் ரொம்ப காலமாக அந்த வயிற்றுல தொப்பை ஜாஸ்தியாக இருக்குது சார், டாக்டர் வாக்கிங் போக சொல்கிறார் சார், அதெல்லாம் இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். உடம்பு நல்லா தானே சார் இருக்குது, நான் ஏன் சார் வாக்கிங் போகணும்? அதை ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவருக்கு பிரச்சனை அவர் நடக்கிறாரு, நான் ஏன் நடக்கணும்? பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நடக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்கள் உறவு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் முன்னெச்சரிக்கையாக, preventing is better than cure என்று சொல்வார்கள். அது மாதிரி ஒரு விஷயம் வந்த பின்னாடி சரி பண்ணுறதுக்கு கவலைப்படுறதை விட விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே சரி பண்ணக்கூடிய அறிவு படைத்தவர்கள் நீங்கள். ஞானிகள், மத குருமார்கள், வைராக்கிய புருஷர்கள், அவர்களை சித்தர் சுவாமிகளை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சித்தர்களை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். சித்தர்கள்னா நேரடியாக பார்க்குற பாக்கியம், அது உங்கள் பூர்வ புண்ணியத்தை பொறுத்தது. சித்தர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்களாம். நம்ம மயிலாப்பூரில் இருக்காங்க. அந்த சித்தர்களை தரிசனம் செய்து கொள்வது சிறப்பு. உங்களுடைய சாய்பாபா ஒரு சித்தர் தான். ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி வந்து டிவோட்டிஸாக கூட இருப்பீங்க. உங்கள் மனநிலையில் இருந்து வந்த கலக்கங்கள் தீரும். வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த கடன் சுமை குறையும். தைரியசாலிகளாக செயல்படுவீர்கள். மன நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். பொறுப்புணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம சைதாப்பேட்டில் வழக்கிருத்த வராகின்னு ஒரு கோயில் இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது இந்த வழக்கில் பிரச்சனை இருந்ததுன்னா, சார் அது எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல சார், பஞ்சமி திதி என்று ஆவணியில் வரக்கூடிய பஞ்சமி திதி வராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்த திதி. இந்த காலகட்டத்தில் போகலாம். அப்புறம் சில பேர் வாழ்க்கையில் இருக்கும் நிலையிலிருந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் இப்படியே போயிட்டு இருக்கு சார், ஒரே ட்ராக்ல இருக்கு சார், கொஞ்சம் சொல்லுங்க சார் எப்படி சார் முன்னேறுறது? அதே பஞ்சமி திதியில் யாருக்கெல்லாம் வராகி வழிபாடு செய்கிறீர்களோ, அந்த வராகி கோயில் இல்லை அப்படின்னா, சார் நாங்கள் வெளியூரில் இருக்கோம் சார் அப்படின்னா, வீட்டில் வராகி படம் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக வராகி உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை கண்டிப்பாக தருவார்கள் என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.